Hello friends, welcome to Dindigul sister. நம்ம இன்றைக்கி பாலக்கீரையை வச்சுட்டு பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீரை சாப்பிடாத குழந்தை கூட விரும்பி இதை சாப்பிடுவாங்க. இந்த கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணியை வந்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். பக்கத்தில் அந்த கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி அது மூழ்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி எடுத்துக்கணும், அதான் கணக்கு. அதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே தண்ணியை வடிச்சிட்டு இந்த கீரையை வந்து தனியாக எடுத்து பச்சை மிளகாவையும் எடுத்துகிட்டு அதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இந்த கீரையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைக்கு வந்து அந்த கீரை நம்ம வடித்த தண்ணி இருக்கலாம், அந்த தண்ணியை லைட்டாக விட்டு விட்டு பிசைஞ்சு நம்ம நல்லா எடுத்துக்கலாம். நம்ம இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். இது நல்லா சாஃப்டாகிடுச்சு. எல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எண்ணெய் விட்டு நல்லா இன்னும் ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு தனியாக ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். வச்சா நல்லா மாவு ரொம்ப சாஃப்டாக ஆயிடுச்சு. இதை நம்ம குட்டி குட்டியாக எடுத்து பூரி தேய்க்கிறதுல வந்து குட்டி குட்டியாக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதில் குட்டி அச்சு வச்சு கூட எடுத்து குழந்தைகளுக்கு டிசைன் டிசைன் அச்சு ஏதாவது இருந்தால் அதை வச்சு வச்சு கூட பூரி போட்டு கொடுங்க. குழந்தைங்க இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே இந்த பூரியை நம்ம போட்டு எடுத்துடலாம். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவே வருங்க. குழந்தை சா சாப்பிடாத கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிட்ருவாங்க. இதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாப்பிட்லாம். நம்மளுடைய பாலக்கீரை பூரி வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இந்த குழந்தை வந்து ஒரு வயசு குழந்தை தான், ஆனால் எவ்வளோ விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள். நல்லா விரும்பியே சாப்பிடுங்க குழந்தைங்க. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கும் கொடுங்க. Thank you for வாட்சிங்.